ஐம்பத்தி நாலாவது தலைப்பு, நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது துஆ. அத்துஆ இந்த இஹ்மாதில் மையத், அதாவது கண்களை மூடுகின்ற நேரத்தில், ஜனாசாவுடைய கண்களை மூடுகிற நேரத்தில் ஓதுகின்ற துஆ அப்படின்னு போட்டிக்கிறாரு. ஆனா அது என்னை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு ஆலம் பிழை. நம்ம வந்து ஜனாசாவை பார்க்க போற நேரத்தில் ஓதுற துஆ அதான் சரியா இருக்கு. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது இஹ்மாலுக்காக அதுல ஓதினாங்கன்றதுக்கு எந்த ஆதாரமும் அதுல இல்லை. இஹ்மால்ன்றது கண்ணை மூடுறது, கண்ணை மூடுறதுக்காக அதை துஆவை ஓதினார்கள் என்பதுக்கு அதுல தலீல் இல்லை. பாருங்க, சஹீஹ் muslim ல வரக்கூடிய செய்தி ரெண்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி ஒன்பதாவது இலக்கம். உம்மு சலமா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் அறிவிக்கிறாங்க இதை. தகல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா அபி சலமா, அபூ சலமாட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்றாங்க, வாராங்க. அபூ சலமாவிடத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாராங்க. வகத் ஷக்க பஸருஹு ஃபஅக்மதஹு, மரணிச்சிட்டாங்க, ஆனா கண் என்ன செஞ்சுக்குது, அப்படி திறந்திருக்குது, கண் கண் வந்து திறந்திருக்கு. ஃபஅக்மதஹு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணை மூடி விடுறாங்க. சும்ம கால இன்னர் ரூஹ இதா குபில தபிஅஹுல் பஸர், உயிர் கைப்பற்றப்பட்டால் பார்வை அதை பின்தொடர்ந்து செல்லும். சுப்ஹானல்லாஹ், உயிர் கைப்பற்றப்பட்டால் பார்வை அந்த உயிரை பின்தொடர்ந்து என்ன செய்யும், செல்லும். அப்படின்னா பார்வை நிற்கிறது, அந்த உயிரை பின்தொடர்ந்து என்ன செய்யும், நிற்கும். சிலருடைய கண்கள் அப்ப மூடுபற்றும், சில நேரத்தில் திறந்திருந்தா பார்வை போன திசையை தான் என்ன செய்யும், அது பார்த்து கொண்டு அந்த உயிர் போன திசையை தான் பார்த்து கொண்டு அமைப்பில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஃபதஜ்ஜ நாசும் மின் அஹ்லிஹி, இவருடைய கண் மூடினோடனே மௌத்து அப்படின்றனே மக்கள் அங்க நிக்கிற செய்யணும், கொஞ்சம் சத்தம் போட்டு என்ன செய்யறாங்க, அழுகுறாங்க. ஃபதஜ்ஜ நாசும் மின் அஹ்லிஹின்னா அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க கொஞ்சம் சத்தம் போட்டு என்ன செய்யறாங்க, அழுகுறாங்க. ஃபகால லா தத்உ அலா அன்ஃபுசிக்கும் இல்லா பிகைர், உங்களுக்கு எதிராக பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டாம், நல்ல வார்த்தைகளை சொல்லி என்ன செய்யுங்க, பிரார்த்தியுங்கள். எதிராக என்ன செய்ய வேணாம், ஏன்னா அந்த நேரத்தில் வந்து சைத்தான் வந்து எதிரான வார்த்தைகளை தான் சொல்ல பார்ப்பான். அந்த மாதிரி வார்த்தைகளை பிரார்த்திக்க வேண்டாம். ஃபஇன்னல் மலாயிகத யுஅம்மினூன அலா மா தகூலூன், நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு மலக்குமார்கள் ஆமீன் சொல்கிறார்கள். அப்படின்னா என்ன, ஏற்றுக்கொள்வாயாக, அம்மனேண்டா ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ் என்று மலக்குமார்கள் என்ன செய்கிறார்கள், சொல்லுகிறார்கள். அதனால நீங்க என்ன செய்ய வேண்டாம், நீங்க இந்த இடத்துல வந்து எதிராக என்ன செய்ய வேண்டாம், பிரார்த்திக்க வேணாம், ஹைரான வார்த்தைகளை கொண்டு பிரார்த்திங்கள். தும்ம கால, பின்னர் சொன்னார்கள். அப்ப இதுக்கு கண்ணை மூடுற விஷயத்துக்கு என்னது சம்பந்தம் இல்லை. பின்னர் சொன்னார்கள், அல்லாஹும்ம ஃபிர்லி அபி சலமத வர்ஃப தரஜதஹு ஃபில் மஹ்தியின் வஹ்லுஃபுஹு ஃபீ அக்பிஹி ஃபில் காபிரீன் வக்ஃபிர் லனா வலஹு யா ரப்பல் ஆலமீன் வஃப்ஸஹ் லஹு ஃபீ கப்ரிஹி வனவ்விர் லஹு ஃபீஹி. இப்படி என்ற துஆ. இந்த துஆ வந்து எங்கள் அதிகமான பேர் மனனம் இல்லாத ஒரு துஆ. மற்ற துவாக்கள் சர்வசாதாரணமாக ஒருத்தர் மனநமிட்டு ஒரு அஞ்சு பேர் மனநமிடாமல் எந்திரிப்பாங்க. ஆனா இது அப்படி இல்லை. பெரும்பாலும் இந்த துவா என்னது, மனநம் இல்லை. ஜனாசாவை பார்க்க போற நேரத்தில் ஓத வேண்டிய துவாக்கள்ல இது ஒன்று. ஜனாசாவை பார்க்க சில வேளை ஏதோ ஒரு காரணமாக இருக்கலாம், கண்ணை மூடுற நேரத்தில் ஓதுற துவான்னு தானே வந்திருக்குது, அப்ப அதனால ஒரு இது காரணமா இருந்திக்கலாம். நம்ம எங்க கண்ணை மூட போறோம் அப்படின்னு சொல்றேன், அதனால என்ன செஞ்சுக்கலாம், இது ஒரு காரணமா இருந்திக்கலாம். ஆனா அப்படி இல்லை, நம்ம ஜனாசாவை பார்க்க போற நேரத்தில் ஓதுற துவா தான் இது. என்ன அந்த அர்த்தம் என்று சொன்னால், அல்லாஹும்ம இக்ஃபிர் லி ஃபுலான் என்று போட்டிருப்பாங்க.
பேரை சொல்றது. நம்ம யாருக்காக வேண்டி துஆ கேட்கிறோமோ, அல்லாஹும்ம மக்ஃபிர் லி அப்துர் ரஹ்மான், அல்லாஹ் அப்படி அந்த மாதிரி அல்லாஹும்ம மக்ஃபிர் லி அப்துல்லா அப்படின்னு அந்த பேரை சொல்லி அல்லாஹ் இவரது பாவத்தை மன்னிப்பாயாக. வர்ஃப தரஜதஹு ஃபில் மஹ்தியீன், நேர்வழி பெற்றவர்களில் இவரது அந்தஸ்தை உயர்த்துவாயாக. வஹ்லுஃபுஹு ஃபி அக்பிஹி ஃபில் காபிரீன், அவருக்கு ஒரு சிறந்த எனது இங்க இங்க உலகத்துல அவர் விட்டு செல்றாரே அதுக்கு ஒரு சிறந்த ஒரு எனது ஒரு எனது பிரதியீட்டை நீ வைப்பாயாக. வக்ஃபிர் லனா வலஹு யா ரப்பல் ஆலமீன், அவருக்கும் பாருங்க, யாருக்கு பாவ மன்னிப்பு தேடுற நேரத்தில் முதல்ல எங்களுக்கு தேடணும். ஒரு ஆள் பாவ மன்னிப்பு, அதாவது யக்ஃபிருல்லாஹு லக், அல்லாஹ் உங்களோட பாவத்தை மன்னிப்பாயான மன்னிப்பானா அப்படின்னு நம்ம கேட்கணும். முதல்ல எங்களே சேர்த்துக்கிறோம். அதாவது அதாவது காலு ரப்பி லனா வலி இஹ்வானி நல்லதீன சபகூனா பில் ஈமான், அவர்களுக்கு சொல்ற அல்லாஹ் தஆலா அவங்களை தான் சொல்ல வார அந்த இடத்துல அவங்க முன்னோர்களுக்கு எப்படி துஆ கேட்பாங்கன்னு சொல்ல வார இடத்துல முதல்ல என்ன செய்வாங்க, எங்களது பாவங்களை வேண்டாம் உங்களது பாவங்களை மன்னிப்பேன். அப்ப நீ யாரு? சரியா, நீனும் பாவத்துல அதே சமம் அல்லது அதை விட அதிகம் உள்ளவன் தானே. அப்ப அதனால எப்பயும் யாருக்கு பாவ மன்னிப்பு தேடணும் முதல்ல எங்களுக்கு என்ன செய்யணும், பாவ மன்னிப்பு தேடிக்கிறோம். அதனாலதான் வக்ஃபிர் லனா வலஹு யா ரப்பல் ஆலமீன், எங்களது பாவத்தையும் இவரது பாவத்தையும் என்ன செய்வாயாக, மன்னிப்பாயாக அந்த வார்த்தை வருது பாருங்க. அவருக்கு தான் துஆ கேட்கிறோம். ஆனா முதல்ல எங்களுக்கு வக்ஃபிர் லனா வலஹு யா ரப்பல் ஆலமீன், உலகத்தாரின் இரட்சகனே எங்களது பாவத்தையும் அவரது பாவத்தையும் மன்னிப்பாயாக. வஃப்ஸஹ் லஹு ஃபி கப்ரிஹி, அவரது கபர் கபரிலே ஒரு விசாலத்தை ஏற்படுத்துவாயாக. வனவ்விர் லஹு ஃபிஹி, அதில் அவருக்கு ஒளியை ஏற்படுத்துவாயாக. அதற்கு ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இந்த ஜனாசாவுடைய துவாக்கள் இருக்குதானே, அதை நம்ம பாடமிடுவதும் பிறருக்கு பாடமிட வைப்பதும் எங்களுக்கு தான் நன்மை. ஏன்னா அது எங்களுக்கு கேட்கப்படக்கூடிய துவா. ஜனாசால ஓதக்கூடிய துவாக்கள், மையத்தை பார்த்து ஓதக்கூடிய துவாக்கள் நம்ம நிறைய பிரச்சாரம் செய்யணும். ஏன்னா நம்ம அதை நாம் வாழுகின்ற சமுதாயம் அதை தெரியாத ஒரு சமுதாயமாக இருந்தால் பாதிக்கப்பட போகிறது நாங்கள் தான். நாம பிள்ளைகள் அதை தெரியாமல் இருந்தால் பாதிக்கப்பட போகிறது நாங்கள் தான். ஏன்னா நம்மளுக்கு தான் அந்த துவா ஓதப்பட போகுது. அவங்களுக்கு பாடம் இல்லைன்றது யாருக்கு பாதிப்பு? எங்களுக்கு தான் அது பாதிப்பு. அதனால இதில் ஒரு நிறைய கவனம் எடுக்க வேண்டிய துவாக்கள்ல இது உண்டு. அப்ப பாருங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவை என்ன செய்றாங்க, கேட்கறாங்க. அல்லாஹும்ம ஃபிர் லி அபீ சலமத வர்ஃபஅ தரஜதஹு ஃபில் மஹ்தியின் வக்லுஃபு ஃபீ அக்பிஹி ஃபில் காபிரின் வக்ஃபிர் லனா வலஹு யா ரப்பல் ஆலமீன் வஃப்ஸஹ் லஹு ஃபீ கப்ரிஹி வனவ்விர் லஹு ஃபீஹி. இது ஜனாஸாவை பார்க்க போகிற நேரத்தில் ஓதுகின்ற துஆ.